அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. இந்த உலகம் பிரபஞ்சம் முழுவதும், இந்த பூமி மண்டலம் முழுவதும் அனைத்து உயிர்களுக்கும் என்னுடைய உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபையினுடைய சார்பில் நன்றியையும் வாழ்த்தும். பல உணவு முறைகளில் உணவுகளில் இன்றியமையாத பயன் பெறக்கூடிய ஒரு உன்னதமான படைப்பு இறைவனுடையது அப்படி என்றால் பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் இல்லாத ஒரு சமையலும் செய்வதில்லை. அது எந்த தேசமாக இருந்தாலும் சரி, அதில் பச்சை மிளகாய் கண்டிப்பாக நேரடியாகவோ மறைமுகமாக சேர்த்து கொள்கிறார்கள். அதுவும் ஏஷியன் நாட்டில் பார்த்தோம் அப்படின்னா, ஏஷியன் கண்ட்ரி நம்முடைய இந்தியா, இந்த பகுதியில் இருக்கிற பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, தைவான், நேபாளம், இந்த மாதிரி இந்த ஏசியாவில் இருக்கக்கூடிய நாடுகளில் பச்சை மிளகாய் நிச்சயமாக எல்லோரும் பயன்படுத்துகிறோம்னு நினைக்கிறேன். இதில் 15 வகையான நன்மைகளை இந்த பச்சை மிளகாயால் நம் உடலுக்கு கிடைப்பதாக விஞ்ஞானம் கண்டுபிடித்திருக்கிறது. இந்த பச்சை மிளகாயில் கேப்சைசின், அதாவது கேப்சைசின் என்று ஒரு வேதிப்பொருள் நிறைந்திருப்பதனால இந்த காரத்தன்மைக்கு காரணமாக இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது வளர்சிதை மாற்றத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை நம் உடம்புக்கு மாற்றி தருகிறது. பச்சை மிளகாய் சாப்பிட்றதுனால கிட்டத்தட்ட ஒரு 15 நன்மைகளை பட்டியலிட்டிருக்கிறார்கள். வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. வலி நிவாரணத்தை போக்குவதற்கு இதில் உள்ள விட்டமின் பயன்படுகிறது. இது விட்டமின்கள் ABC நிறைந்திருக்கிறது. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தி செயல்பாட்டை தொடர்ந்து அதிகரித்து கொடுக்கிறது. ஆக்சிஜனேற்றம் பண்புகளை இரத்தத்தில் ஆக்சிஜன் செல்கள் அதிகரிப்பதற்கு பயன்படுகிறது. இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. மேம்படுத்தப்பட்ட செரிமானத்தை நமக்கு தருகிறது. குடல் அழற்சி என்று சொல்லக்கூடிய அந்த கொழகொழப்பு தன்மையை போக்குகிறது. எலும்பு ஆரோக்கியத்திற்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இரத்த சர்க்கரையை ஒழுங்குபடுத்துகிறது. புற்றுநோயை தடுப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது. பார்வையினுடைய ஆதரவை, அந்த லென்ஸ் சொல்கிறேன் இல்லைங்களா, கருவிழி, அதை பார்வை திறனுக்கும் வெண்விழிக்கும் நல்ல பலனை தருகிறது. முடி வளர்ச்சிக்கும் இது பலன் அளிக்கிறது. தோல் பொலிவுக்கு இதில் உள்ள சத்து உதவுகிறது. சுவாசத்தை ஆரோக்கியப்படுத்துகிறது. மனநிலையை மேம்படுத்துகிறது. பரிமாறக்கூடிய இதனுடைய என்னென்ன கலோரிகள் இருப்பதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பச்சை மிளகாயை பொறுத்தளவு பார்த்துக்கிட்டோம்னாக்கா பொட்டாசியம் கார்பனேட், கார்போஹைட்ரேட், கால்சியம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா இதுக்கு ரொம்ப அற்புதமான அளவு முறையை சொல்லியிருக்கிறாங்க.
இதில் குறிப்பாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா கலோரி 18, ஒரு பச்சை மிளகாயில் எவ்வளோ இருக்குன்னா 18 கலோரிகள் கணக்கு போடுறாங்க. கார்போஹைட்ரேட் 1.3 கிராமும், பொட்டாசியம் 15.3 கிராமும், கால்சியம் 8.1 கிராமும் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இது நமக்கு என்னெல்லாம் செய்யுதுன்னா இந்த 15 நன்மைகளை தருகிறது. அதனால் இதை அளவோடு பயன்படுத்துகிற பொழுது எந்த விதமான பக்க விளைவுகளோ சைடு எஃபெக்ட்னு சொல்லக்கூடிய எதிர்வினைகளோ நமக்கு உண்டாவதில்லை. ஆனால் அளவுக்கு மீறி எதையுமே நம்ம உண்டோம் என்றால் அமிர்தமும் விஷமாகும் என்பது போல செரிமானத்திற்கு அசௌகரியத்தையும் வயிற்றில் எரிச்சலையும் ஒவ்வாமைகளை நமக்கு ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் காரத்தன்மை அதிகமாகிற பொழுது அது ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தும். உடல் சூடு உள்ளவர்கள், அதாவது பித்த உடம்புக்காரர்கள் பச்சை மிளகாயோ காரத்தன்மையோ குறைவாக எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. கப உடம்புக்காரர்கள் இந்த பச்சை மிளகாயை நீங்கள் தினந்தோறும் உணவில் சேர்த்துக்கிறதுனால அந்த கபத்தன்மையை கரைத்து பித்தத்தை அதிகரித்து உடல் இயல்பாக இயங்குவதற்கு அங்கங்கே மூட்டு ஜாயிண்டில் ஏற்படக்கூடிய பிடிப்புகளை ஒழுங்கு செய்யக்கூடிய தன்மை இந்த பச்சை மிளகாயில் இருக்கிறது. இப்படி பச்சை மிளகாய் இறைவன் தான் பச்சை மிளகாக தன்மாற்றம் அடைந்திருக்கிறான். அந்த பச்சை மிளகாய்க்கு நன்றி சொல்வதனால இறைவனுக்கே நன்றி சொல்லுகின்றோம். ஆக இந்த பதிவை பார்க்கின்ற அத்தனை அன்புள்ளங்களும் நன்றி பாராட்டுங்கள். பச்சை மிளகாய் இருக்கக்கூடிய இறைவனுக்கும் இறைவனாக இருக்கக்கூடிய பச்சை மிளகாய்க்கும் பிரபஞ்சத்தினை பரிபூர்ண நன்றி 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 என்று பாராட்டி மகிழ்வித்து தெரிவிக்கிறோம். ஓம் குருகாந்தை சாய சச்சிதானந்த சிவம்.